சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF உறுப்பினர்களுக்கு மாபெரும் செய்தி. EPS ஓய்வூதியம் ரூபாய் 3000ஆக உயர வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPF மற்றும் EPS திட்டத்தில் பதிவாகியுள்ள ஊழியர்களுக்கு வருகிற நாட்களில் ஒரு இனிய செய்தி வரப்போகிறது. EPS திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 1000இலிருந்து ரூபாய் 3000க்கு உயரக்கூடும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது 3 மடங்கு உயர்வாகும். எனவே இது நாடாளுமன்றம், நிதி அமைச்சகம் மற்றும் தொழிலாளர் துறையில் முக்கிய விவாத பொருளாக மாறியுள்ளது. 2014இல் ரூபாய் 250இல் இருந்து ரூபாய் 1000க்கு உயர்த்தப்பட்ட EPS ஓய்வூதியம் தற்போது 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உயர்த்தப்படவிருக்கிறது. மத்திய அரசு மற்றும் EPFO இந்த கோரிக்கையை பரிசீலித்து வருகிறது. தற்போது EPS திட்டத்தின் செயல்பாடுகள் மூன்றாம் தரப்பு நிபுணர்களால் மதிப்பீடு செய்யப்பட்டு வருகிறது. இது திட்டத்தின் நியாயத்தையும் ஓய்வூதியதாரர்களின் நலனையும் உறுதி செய்யும். மேலும் EPFஐ சேமித்து வரும் ஊழியர்களிடம் மாதம் 12% பிடித்தம் செய்யப்படுகிறது. நிறுவனமும் அதே அளவு தொகையை பிடித்தம் செய்கிறது. இதில் ஒரு பகுதி EPSக்கு செல்கிறது. இதில் ஓய்வு பெற்ற பின் மாத மாதம் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. மேலும் சுமார் 78.5 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் EPSக்கு கீழ் உள்ளனர். இதில் 36.6 லட்சம் பேர் குறைந்தபட்சமாக ரூபாய் 1000 மாத ஓய்வூதியம் மட்டுமே பெறுகின்றனர். இந்நிலையில் இந்த தொகையை ரூபாய் 3000ஆக உயர்த்தும் திட்டம் EPS நிதி நிலையை பொறுத்தவரை சாத்தியமானதாக இருக்கிறது. EPSஇன் மொத்த நிதி காப்பகம் ரூபாய் 8 லட்சம் கோடிக்கும் அதிகமாக உள்ளதால் நிதி சுமை உருவாக வாய்ப்பில்லை என நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் 2025 பட்ஜெட்டிற்கு முன்னதாகவே EPS ஓய்வூதியத்தை 7500க்கு உயர்த்த வேண்டும் என ஓய்வூதியதாரர்கள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் நேரில் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் தற்போது 3000 உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தை தான் நடைமுறையில் உள்ளது. EPSஇன் அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500 என்பதால் ரூபாய் 9000 உயர்வுக்கான வதந்திகள் உண்மை அல்ல. இது நடைமுறைக்கு வர ஊதிய உச்சவரம்பான ரூபாய் 15,000ஐ உயர்த்த அரசாங்கம் முன்வர வேண்டும். மேலும் இந்த முயற்சி செயல்படும் வரை குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்வுக்காக எதிர்பார்ப்பு மிக அதிகமாகவே உள்ளது. பணவீக்கம் உயரும் சூழ்நிலையில் ரூபாய் 1000 ஓய்வூதியம் நிஜ வாழ்க்கை செலவுகளுக்கு போதவில்லை என்பதும் வெளிப்படை என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.